இனியா, நீ தான் எத்தனையோ கதை எழுதுறியே, என் அப்பாவை பற்றி ஒரு கதை எழுதேன் ப்ளீஸ்பா. நீ நினைக்கிறத நீயே எழுதுனா நல்லா இருக்குமே சூர்யா. இல்லைப்பா, எனக்கு எழுதெல்லாம் வராது. என் எண்ணத்துக்கு நீ உயிர் கொடுத்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். கடற்கரை மணலில் அப்பா என்று எழுதி கொண்டே உற்று பார்த்து கொண்டிருந்த சூர்யாவை வியப்புடன் பார்த்தவள், சூர்யா, உனக்கு அப்பான்னா அவ்வளவு பிடிக்குமா? ஏன் இப்படி கேட்குற? அப்பா போய் 10 வருஷம் ஆயிடுச்சு. அப்பாவோட நினைவு அப்படியே தான் இருக்கு. அண்ணியின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அப்பாவையும் அம்மாவையும் தனியே விட்டுவிட்டு தனி குடித்தனம் போய்விட்ட அண்ணன் சுதர்சனை நினைத்து பார்த்து சிரித்து கொண்ட இனியா, சரி சொல்லு சூர்யா. எங்க அம்மாவுக்கு கல்யாணமாகி 8 வருஷத்துக்கு குழந்தையே பிறக்கலையா இனியா. வேண்டாத தெய்வம் இல்லை, சுத்தாத கோவிலும் இல்லையா. அதுக்கப்புறம் அம்மா என்னை சுமந்திருக்காங்க. எங்க அப்பாவுக்கு தலைகால் தெரியல. அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாராம். அப்பா எங்க நிலத்துல நல்ல விளைச்சல், அறுவடை முடிஞ்சு நெல்லெல்லாம் களத்து மேட்டில் குவிச்சிட்டு இருக்காங்களாம். நான் பிறந்துட்டேன்ற செய்தி அப்பா காதுக்கு எட்டியதும், டேய் யார் யார் எவ்வளோ வேணும்னாலும் அள்ளிக்கிட்டு போங்கடா, புள்ள பிறந்திருக்கான்னு அப்படியே போட்டுவிட்டு சந்தோஷமா ஓடி வந்தாராம். அதுக்கப்புறம் 2 தம்பிங்கன்னு எங்கள் குடும்பம் அழகாக வளர்ந்துச்சு. அவர் கூட சின்ன வயசுல விளையாடினதெல்லாம் ஞாபகம் இருக்கு இனியா. தேங்காய் பிஞ்சை வச்சு குச்சி சொருகி அழகா தேர் செஞ்சு கொடுத்து கயிறு கட்டி இழுத்தது இன்னும் மனசுல பசுமையா இருக்கு. திருவிழா அப்ப சாமி தெரியலன்னு அழுத என்ன இடுப்பில் உட்காத்தி வச்சு 2 தம்பிகளையும் தோள் மேல் தூக்கி இப்ப தெரியுதான்னு வாஞ்ச தீர கேட்பார். கை வலிக்குதுன்னு இறக்கி விட்டதே இல்லை. அம்மா தான் சொல்வா, பாவண்டா ராஜா, அப்பாக்கு கை வலிக்கும் இறங்குங்கடான்னு. இப்ப என் அப்பா தோள் மேல் சாஞ்சு அழணும் போல இருக்கு இனியா. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நண்பன் என் அப்பா. அவர் என்னைக்குமே கடுமையா பேசி நான் பார்க்கலப்பா. அப்பா படிக்காததால் என்னை நல்லா படிக்கணும்னு சொல்வார். சூரி, நல்லா படிப்பா, படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கு போகணும். அந்த நாளை நான் பார்த்துட்டா வேற எதுவும் எனக்கு தேவையில்லையா. அருகில் இழுத்து சட்டை காலரை நிமிர்த்தி சிரிப்பார். எங்க நிலத்துல வேலை செஞ்சவங்களை கூட கூலிக்காரங்களா எங்க அப்பா பார்த்ததே இல்லை. அங்கேயே 30 பேருக்கானாலும் சாப்பாடு தயாராகும். அவங்க கூடவே அப்பா சந்தோஷமா சாப்பிடுவார். எந்த பருவத்தில் விதைக்கணும், எப்போ அறுவடை செய்யணும் எல்லாம் அத்துப்படி. ஸ்கூல் முடிஞ்சா என் அப்பாவை தேடிக்கிட்டு நிலத்து பக்கம் ஓடுவேன். தூரத்தில் பார்க்கும்போது அப்பா முதுகு தெரியும். யார் கூடயோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி குரல் கேட்கும். கிட்டத்தில் போய் பார்த்தா அப்பா தனியாக தான் இருப்பார். ஏன்பா பேசின மாதிரி கேட்டுச்சு, யார் கூட பேசிட்டு இருந்தீங்க? இல்லை சூரி, இவங்களோட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்படியும் அப்படியும் தலையாட்டிக்கிட்டு இருக்கும் நெல்லு கதிருங்களை காமிப்பார். என்னப்பா இது, இந்த செடிக்கு காது கேட்குமா? இதோடையா பேசிக்கிட்டு இருந்தீங்க? ஆமாண்டா கண்ணா, இதுவும் நம்ம மாதிரி ஒரு உசுறு தானே, நாம பேசுறதை எல்லாம் கேட்கும். பாத்தியா, வறண்டு போவாம தண்ணி பாய்ச்சின உடனே அழகா சிரிச்சு நிற்கிறத. அதெல்லாம் ஒரு காலம் இனியா. பொய்க்காம மழை பெஞ்சதும் விளைஞ்சதும் யாரு இல்லைன்னு கேட்கக்கூடாது. கையில எதா இருந்தாலும் தூக்கி கொடுத்துருவார்.
சூரி, நீ ஆளாயிட்டா மற்ற ரெண்டு பேரையும் நீ பார்த்துக்குவ, எதையும் மனசில் வச்சுக்காம படிப்பாம்பார். நான் நல்ல வேலைக்கு போகணும், அப்பாவை பெருமைப்படுத்தணும்னு ரொம்ப கனவு கண்டேன் இனியா. அதெல்லாம் சுக்கு நூறாக போயிடுச்சு. அப்போ +2 படிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுகளோட சினிமா போகிறேன்ப்பான்னு அப்பா டக்குன்னு பாக்கெட்டில் இந்த நோட்டை எடுத்து கொடுத்து வரும்போது அப்படியே ஹோட்டல்லையும் ஏதாச்சும் சாப்பிடுங்கன்னு சிரித்தார். அந்த சிரிப்பை தான் நான் கடைசியாக பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. சூர்யா கண்கள் கலங்க மௌனமாகிவிட, ஹே ரிலாக்ஸ்பா, போதும், நாளைக்கு பேசிக்கலாமா? கைப்பையிலிருந்த தண்ணீர் பாட்டிலை நீட்டினாள். வாங்கி கொஞ்சம் விழுங்கியவன், இல்லை இனியா, நான் மொத்தத்தையும் கொட்டிடணும். சினிமா முடிஞ்சு வீட்டுக்குள்ளார நுழையிறப்ப தான் எங்கள் பாட்டி ஓன்னு கத்திக்கிட்டே என்னை பிடிச்சிக்கிச்சு. சூரி, அப்பா நெஞ்சு வலிக்குதுன்னு விழுந்துட்டாருடா, சித்தப்பா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்கடா, என்னைய கூட்டிட்டு போடா. 2 நாளைக்கு அப்புறம்தான் அப்பா கண்ணு திறந்து பார்த்தார். பேச முடியல, மூச்சு திணறல் ரொம்ப இருக்கு, பொழைக்கிறது கஷ்டம், வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாங்கிறாங்க. அப்படியே நில குழஞ்சு போயிட்டோம். அப்பா என்கிட்ட ஏதோ சொல்ல வராரு, ஆனால் முடியல. அவர் டாக்ஸியில் படுக்க வச்சு வீட்டுக்கு அழைச்சிட்டு வரோம். வழியில் எங்கள் நிலத்துக்கிட்ட வரும்போது என் சட்டையை பிடிச்சி நிறுத்துங்கிறாரு. டாக்ஸியை நிறுத்தினா நிலத்துல வாடி வதங்கி இருக்க பயிரை கண்ணில் கண்ணீர் வழிய பார்க்கிறார். உயிராக நினைச்ச பயிரும் பயிருக்கு உயிராக இருந்த எங்கள் அப்பாவும் ஒரு சமயத்தில் போயிட்டாங்க. அப்பா இல்லைங்கிறத ஏற்றுக்க முடியாமையே வருஷம் ஓடி போயிடுச்சு. நானும் படித்து வேலைக்கு வந்துட்டேன். என் தம்பிகளையும் படிக்க வச்சு கல்யாணம் குடும்பம்னு ஒரு நிலையாயிட்டோம். இதை பார்க்க அப்பா இல்லை. இந்த ஜென்மத்தில் அவர் பிரிவை என்னால் தடுக்க முடியல. அடுத்த ஜென்மத்திலேயாவது எங்கள் அப்பா என்னோட வெற்றியை பார்த்து சிரிக்கணும் இனியா. எங்கள் அப்பாவுக்கு மகனா அடுத்த ஜென்மத்திலையும் பிறக்கணும். அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கா இனியா? இனியாவின் கைகளை கோர்த்து தன் முகத்தில் பொத்தி கொண்டு அழுதவனை என்ன சொல்லி தேற்றுவதென்று தெரியவில்லை. சூரி, இதை என்னால் கதையா எழுதி மறந்துட முடியாதுடா. வாழ்ற வர கூடவே வரும் ஞாபகங்கள்பா. உன்னை என் நண்பனா நினைக்கிறதுக்கு பெருமையா இருக்குடா. உங்க அப்பா உன் கூடவே தான் இருக்கார். யாழினி யாரு? உங்க அப்பா தாண்டா. உனக்கு குழந்தையா பிறந்திருக்கார். சொல்லு, அவகிட்ட சொல்லு, தாத்தான்னு சொல்லி சொல்லி வளர்த்து விடு. இங்க பாரு, யாழினி சிரிக்கிறா. யாழினியை தோள் மீது தூக்கி கொண்டவன் கை அசைத்து விட்டு போய்க் கொண்டிருந்தான். அவன் அப்பாவை சுமந்து செல்வது போல இருந்தது. தூரத்தில் ஒரு புள்ளியாய் மறையும் வரை பார்த்து கொண்டே இருந்தாள். கற்பனைகளோடு தோற்று போய் வாழ்வியல் சொன்ன அவனை.